வணக்கம். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கேட்டிருந்தாங்க நிறையா பேர், நீங்கள் இன்னும் நிறையா நம்ம இயக்கத்துக்காக போராடுற தலைவர்கள் கட்சிக்காக சொல்லலைன்னு சொல்கிறேன். நான் யாரடா சொல்ல, வீட்டில் நல்லா கஞ்சி கஞ்சியாக வட்டி வட்டியாக தின்னுட்டு அவன் வீடு குடும்பத்தை வளர்த்துட்டு இருக்கவனை நான் சொல்லணுமா? அவங்கள சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுடா. நான் என்ன சொல்கிறேன், உண்மையான தலைவர்லாம் ஸ்ரீதர் வாண்டையார் அவர், அப்புறம் ஆர் சரவணத்தேவர், இந்த இனத்துக்காக, அப்புறம் மணக்கரை பேச்சுமுத்து, அப்புறம் நெட்டூர் கண்ணன், இந்த மாதிரி சிறைக்கு சென்று நம்ம சமுதாயத்துக்காக போராடி சிறைக்கு சென்று வந்து வழக்கு ஏகப்பட்ட வழக்குகளை சந்தித்து போகிறாங்க. இவங்களை பற்றி நான் பேசணுமா? ஒன்றும் இல்லை, சும்மா தேவர் கொடி சும்மா வீசிட்டு அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவன் குடும்பத்தை வளர்க்குறவனை நான் சொல்லணுமா? இனத்துக்காக உண்மையான போராடுற இதே மணக்கரை பேச்சுமுத்து முழுக்க முழுக்க நம்ம இனத்துக்காக தான் போராடுறாரு. என்ன அது மாதிரி தான் நம்ம நெட்டூர் கண்ணனும் சரி, நிறையா தலைவர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம உச்சரித்து அவங்க பாதையில் பின்பற்றி அவங்கள பேசினா கூட பரவாயில்ல, சும்மா எல்லாத்தையெல்லாம் சொல்ல முடியாது, சரியா? நான் ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம மணக்கரை பேச்சுமுத்து, இசக்கிராஜா தேவர், அப்புறம் வட மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆர் சரவணத்தேவர், ஸ்ரீதர் வாண்டையார், இவங்கள மாதிரி ஆள்கள் வழியில் பின்பற்றுங்க. சரியான தலைவர்கள் உங்க. நீங்கள் வாட்டுக்கு சும்மா தின்னு ஓட்டு வீட்டில் காலாட்டிக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு தேவையில்லாமல் அவன் குடும்ப வழக்கில் உங்களை சேர்த்து விட்டு உங்களை சீரழிச்சு போடுவாங்க இருக்கிறேன் பூரா. அதால் சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா என் வயசு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது. நான் வந்து எல்லாமே பார்த்து வந்தேன். அதே நான் நல்லா சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்று சேர்ந்தாதே ஒரு தலைவரை உருவாக்க முடியும், சரியா? அது மாதிரி இந்த மாதிரி தலைவர்கள் பாதையில் பின்பற்றுங்க. நீங்கள் சிந்திச்சு பின்பற்றுங்க, சரிங்களா?